KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 7/2/2026ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. செவலை காலக்கன்று, மயில காலக்கன்றுங்க, காரி காலக்கன்று, ஹெச்எப் கிடாரி கன்றுங்கங்க, லம்பாடி காலக்கன்றுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம், என்ன விவரங்கள் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்திலிருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா காப்பரமத்தை அப்படிங்கிற இடத்துல இன்னொரு ஃபார்ம் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் நிறையா இருக்கும். வரும் நேரில் வரும் பட்சத்தில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது காலையில் ஒரு 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. அதே மாதிரி வீடியோவில் ஃபோட்டோவில் நீங்கள் மொபைலில் செல்லில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் கால்நடைகளுடைய வித்தியாசம் பெருசு சின்னது கண்டிப்பாக தெரியுங்க. அதை நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணும். அதே மாதிரி நீங்கள் விலை பேசி அட்வான்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 5 to 10 நிமிஷத்தில் வந்து நீங்கள் ஜிபே ஃபோன்பே மூலிமா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுற கண்டிஷனில் இருந்தீங்கன்னா விலை பேசி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமுங்க. அதே மாதிரி நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் பதிவுகள் மதியம் 12 மணிக்கு மேலே போடுறோம்னா நீங்கள் அந்த அன்னைக்கு போடக்கூடிய பதிவுகளை பார்க்கணுன்னா நீங்கள் காலையில் நேரமே ஒரு 12 மணிக்கு முன்னாடி வந்துட்டிங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான கன்றுங்க. நீளம் உயரம் தாடக்குடி இல்லாத கன்று, நல்லா சண்டை வாழுங்க, திமிலேத்தம், நல்லா நெட்டு நீளத்தில், கையளவுக்கத்தில் குழாம்பு சுத்தம், கொம்புதலை எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, செவலை கன்று, காலை கன்று, நல்லா உருட்டு வாலில் வால் அடக்கத்தில் எல்லா சுத்தமும் இருக்குதுங்க. கண்ணுக்கு சற்று விலை அதிகமாக இருந்தாலும் கன்று குவாலிட்டியில் நல்லா சிறந்த குவாலிட்டியாக வந்து சேரும். விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. நல்ல நீள உயரத்தில் நல்ல சவுனான மாடாக இருக்கும். நல்ல நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா சட்டத்தோட கண்ணாமூலி தெளிவான கண்ணாமூலி இல்லைங்க. தாடை அப்படிங்கிறதே சுத்தமாக இல்லாமல், தொப்புள் கொடிங்கிறதே சுத்தமாக இல்லாமங்க. அதே மாதிரி கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கட்டுவிடாத கால் கருப்போட குழாம்னாலும் மச்சில் ஊற்றுன மாதிரி எல்லா சுத்தம் A1 குவாலிட்டியான கன்று, A to Z எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. லேசான வாடல் பதத்தில் இருக்குது. கொண்டு போய் தரமாக மேட்சிங்னா கன்று டாப் குவாலிட்டியான காலக்கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. கண்ணோட விற்பனை விலை 26,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வீடியோக்கள் வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கங்க. கண் ஒரு 10 படி அனுசரித்து வரும். நல்ல நீள உயரத்தில் நல்ல மேய்க்கிறவங்களுக்கு, கைப்பக்குவமாக மேய்க்கிறவங்களுக்கு தெளிவான மாடாக வந்து சேருங்க. எப்போவாவது ஒரு கன்று தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுத்தத்தில் வருது, நல்லா தோல் நைஸில் வருதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. ஒரு நந்து சிலையாட்டம் முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் நல்ல குவாலிட்டியில் சிறந்த கண்ணுங்க. கொம்பு தலையில் கண்ணாமுடி திமிழாத்தம் குறைப்பழுது கழிப்புச்சொல்லி இல்லாமல் நல்ல சன்ன வாலில் வால் அடக்கத்தில் கையால் ஊக்கத்தில் தொப்புள் இல்லாமைங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த தாடையில் வந்து பால் தாடை இன்னும் வத்தி வரும்போது மாடு வந்து தெளிவாக வந்து சேர்ந்துடும். நல்ல பெருவட்டாக வந்து சேருங்க. கண்ணு 12 குடி உயரம் இருக்குது. கண்ணாமொழி நல்ல தெளிவான கண்ணாமொழி இருக்குது. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி சைஸான மாடு. கைகால் ஊக்கம் நல்லா ரக்கையாட்டு இருக்கும். குழாம்புனாலும் தெளிவாக இருக்குமுங்க. அந்த வளர்ந்த குழாம்பு திருவு குழாம்பு அந்த மாதிரிலாம் இல்லாமல் தெளிவான குழாம்பு அமைப்பில் இருக்கும். விதர்கள் 2 விதர்கள் இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்புச்சுள்ளி கிடையாது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. கண்ணு நல்லா நந்து சிலையாட்டு இருக்குமுங்க. ஒரு 12 மாதமான 12 முடி உயரத்தில் இருக்கக்கூடிய கண்ணு. பின் மாட்டிலேருந்து முன்னாடி வரைக்கும் நல்லா ஓவி மாட்டு மாடாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. தெளிவான மயில கன்று, காலக்கன்று. வேணுங்கிறவங்க தேடிட்டு இருந்தீங்கன்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நல்ல ரெட்டநடி முதுகு மாடே வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான சிறந்த கண்ணாக வந்து சேருங்க. கொம்புதலை கண்ணாமொழி மற்றபடி எல்லா சுத்தமும் இருக்குது. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 36,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுக்குறோம், பார்த்துக்குங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பதிவில் நம்ம ஏதாவது சொல்ல தவறு இருந்தாலும் நம்மளோட நம்பரை கூப்பிட்டு தெளிவுபடுத்தி நீங்கள் ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் விலை பேசி முடிச்சிங்கன்னா ஒரு 5 to 10 நிமிஷத்தில் பண்ணிடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுகளை வந்து மாடுகள் எதுவாக இருந்தாலும் புக் பண்ண முடியுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது எல்லா ஊர்களுக்கும் 100% பண்ணி கொடுக்குறோம். நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை தொகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகைங்கிறது கிலோமீட்டருக்கு 16 ரூபா போடுறோம். அதில் நம்ம இடத்துல உங்கள் இடத்துக்கு என்ன முழு வாடகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகையில் கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு கூப்பிட்டு எடுத்துக்கலாங்க. டெய்லியும் நம்ம விற்பனை பதிவில் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காராங்கன்று காலக்கண்ணுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. தாடக்குடி இல்லை, கையால் ஊக்கம் திமிலேத்தம் எல்லாமே இருக்குதுங்க. நல்ல தோல் நைஸு, நல்ல வால் உருட்டு வால் சன்ன வாலில் தான் இருக்குதுங்க. குழாம்புனாலும் தெளிவான சுத்தமான குழாம் அமைப்பில் இருக்குது. படபடப்பு சுறுசுறுப்பும் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. தொப்புள் கொடி இல்லை, அடிவேறு தொங்கல் கிடையாது, நடுமுதுகு நெரிசல் கிடையாதுங்க. சுத்தமான ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காராங்கன்று காளைக்கன்று காங்கேயம் கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது இல்லாமல் கழிப்புச்சுழி இல்லாமல் இருக்கும். கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்குது. குழாம்புனாலும் நல்லா அச்சுறுத்துற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்குது. நல்லா அந்த ஜல்லிக்கட்டை எருதாடுறதுக்கெல்லாம் பழக்கிறதுக்கு நல்லா சுறுசுறுப்பு படபடப்பாக வேணும்னா கண் பிடிச்சதுன்னா அந்த மேலே கொடுக்குற நம்பர் சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
மற்றபடி வேறு ஏதாவது பதிவு நம்ம சொல்ல தவறியிருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் கொடுத்துருக்க நம்பர் கூப்பிட்டு கேட்டுக்கங்க. இந்த 10 மாதமான சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காராங்கன்று, காலக்கன்று, தாடக்குடி இல்லாத கன்று தானுங்க. கன்று இதுவும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொக்க சைஸான மாடாக வந்து சேரும். விற்பனை விலை அப்படிங்கிறது 24,500 சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி கொடுக்குறோம். தெளிவாக பார்த்துட்டு உங்களுக்கு யார் யார் இல்லை கேட்டு தெளிவாக முடிவெடுத்து நீங்கள் பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். வீடியோவும் அனுப்பிச்சி கொடுக்குறோங்க. ஃபோட்டோ வேணாலும் ஃபோட்டோ அனுப்பிச்சி கொடுக்குறோம். நேரில் தான் வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி வந்துக்கலாமுங்க. அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப் கன்று, கிடாரி கன்று இல்லைங்க. ஒரு 10 மாதம் வயது இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்ததுலேருந்து என்ன போட்டாலும் சாப்பிடுது, எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. அதே மாதிரி நீங்கள் தீவனமெல்லாம் நல்லா பிசைஞ்சு உப்புமா பதத்தில் வச்சுட்டோம்னா தெளிவாக சாப்பிட்டுக்குது. நல்லா சைனிங்காக இருக்குதுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்றுகள் தானுங்க இதெல்லாமே. நேற்று நம்ம போட்டிருந்த கன்றுகளில் இது ஒரு கன்றுங்க. நல்ல கலர் பேட்சு, சுழி சுத்தம், மற்றபடி குவாலிட்டி எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. ஹெச்எப் கன்று 10 மாதமான சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய அசவு சுழி இல்லாமல் கைகள் ஊக்கத்தில் நல்ல தெளிவான கன்றுங்க. அதே மாதிரி உங்களுக்கு கண்ணை பொறுத்தளவுக்கு எந்த விதமான கழிப்புகளும் கிடையாது. நெத்தியில் ஒரு சுழி தானுங்க. அதே மாதிரி உங்களுக்கு அசவு சுழி இல்லாமல் இந்த முதலில் இருக்கக்கூடிய சுழி ஒரே சுழி தான் இருக்குது.
நல்ல வயிறு நம்ம தீனி தண்ணி எடுத்துக்குதுங்க.
ஒரு சிலர் சந்தேகத்துக்கு கேட்குறீங்க, அதாவது வந்து வடக்கிருந்து உங்களுக்கு அந்த கர்நாடகா பிரீடெல்லாம் வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்குலாம் தொந்தரவாக இருக்கும், தவிடு குடிக்காது, உங்களுக்கு தீவனம் மேயாதுங்கிற கண்டிஷனில் மாதிரி சொன்னீங்க. எல்லாமே செக் பண்ணியாச்சு, தெளிவாக இருக்குதுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 26 பட்ஜெட்டில் வர சொல்லியிருக்கிறோம். வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய கன்று ஒரு சுழி சுத்தமான கன்று தானுங்க. இது ஒரு 10 மாதமான சுழி சுத்தமான எந்த விதமான கழிப்பு சுழியிலும் குறைப்பழுதும் இல்லாத நல்ல மடிகாம்பு சுத்தம் கொண்ட தெளிவான கன்றுங்க. இது ஒரு 10 மாதமான ஹெச்எப் கன்று, கிடாரி கன்று.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினலாகவே வந்து கொம்பு முளைக்காதுங்க. அந்த மாதிரி ப்ரீடு குவாலிட்டியான மாடு, ஹெச்எஃப் கன்று, எல்லா சுத்தமும் இருக்குது. கலர் பேட்சில் நம்பர் 1 கலர் பேட்சாக இருக்குது. பின்மாடு ஏற்றம், வால் சுத்தம், வாலாக இருக்கும், கையால் ஊக்கம், எல்லா கண்ணாமொழி எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்று தானுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 27 ரூபா சொல்லிக்கிறோம். இது ஒரிஜினலாகவே வந்து பார்த்திங்கன்னா கொம்பே முளைக்காத மொட்டை கிடாரிங்க. நல்ல மாடாக பெருவீட்டில் நல்ல நெஞ்சூக்கமான மாடாக வந்து சேரும். விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். வர முடியாதவங்க நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துர்லாமுங்க. விற்பனை விலை 27,000 ரூபாய். ஒரு 1000 முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 4 கன்றுகள் இருக்குதுங்க. நேரில் வந்தாலும் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் தரமாக அனுப்பிச்சி கொடுத்துர்லாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு 10 மாதமான கன்று. நல்ல பெருவெட்டு சைஸில் நல்ல எலும்பு கணத்தில் வரக்கூடிய கன்றுங்க. இந்த கன்றுக்கும் சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. கழிப்புச்சுழிகள் கிடையாது, குறைப்பழுதுகள் கிடையாதுங்க. கையால் ஊக்கம் நல்ல தெளிவாக இருக்கும். இது நல்ல பிரீடு குவாலிட்டியான கன்றுங்க. நீளம் உயரம் பின்மாடு வாழை எல்லா சுத்தமும் இருக்கும். மடிகாம்பு சுத்தம் 4 காம்பு தெளிவாக இருக்குதுங்க. பிசிறு காம்பு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் முதுகில் ராஜ சுழி தெளிவாக இருக்க வேண்டிய இடத்துல ஸ்தானத்தில் ஒரே சுழியோட அசவில்லாத நெத்திலையும் ஒரே சுழியோட தெளிவாக கொண்டு வந்துடக்கூடிய கன்று. நல்ல வாய் கடிச்சுங்க. நல்லா தவிடு அடத்தையோட எல்லாமே சாப்பிட்டுக்குதுங்க. எந்த தொந்தரவுமே இல்லை. வரத்துட்டு எல்லாமே சாப்பிட்டுக்குது. வைக்கோல் எல்லாமே சாப்பிட்டுக்குதுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா விற்பனை விலை 27. போட்டக்கூடிய கன்றுகளில் எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி தெளிவாக நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான கண்ணை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்க்குறதுங்க ஒரு 14 குடி உயரத்தில் சுழி சுத்தத்துலேங்க இன்னும் காய் அடிக்காமல் இருக்குதுங்க. வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான கன்று, ஒரு லம்பாடி கன்று, ஒயிட் கன்று, பியூர் ஒயிட்டாக வரக்கூடிய கன்று, மயில கன்று, காலை கன்றுங்க. இன்னும் காய் அடிக்கல, வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எதுவும் இல்லைங்க. கொண்டு போனதே நீங்கள் காய் அடித்து ஒரு 10 நாள் ஒரு மாதம் நிறுத்தி அப்படியே வண்டி பழக்கணும்னாலும் தாராளமாக ரெடி பண்ணிக்கலாம். 14 குடி உயரம் நல்லா பெருவிட்டாக வந்து சேருமுங்க. கைகால் சுத்தம், கொம்புதலை உடச்சி கட்ட வேண்டியது இல்லைங்க. எல்லாம் சுத்தம் இருக்குது. முகத்தில் கைகால் முகத்தில் பின்மாடு குறைப்பழுது இல்லாமல் கிளப்சுழி இல்லாமல் நல்லா தோல் நைஸில் இருக்கக்கூடிய கன்றுங்க. இது வந்து நம்ம காயடிச்சு விட்டுட்டோம்னா சுத்தமான பியூர் லம்பாடி, அதாவது ஒயிட் மல்லிகைப்பூ வெண்மையாட்ட நல்லா சுத்தமான பியூர் ஒயிட்டில் வந்து சேர்ந்துருங்க. 14 அடி உயரம் போனதையும் காயடிச்சு காது வாட்டி வண்டி பல ரெடி பண்ணிக்கலாம். எந்த விதமான கழிப்பும் கிடையாதுங்க. தீவனம் மாட்டா தீவனத்துக்கு எல்லா சுத்தம் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 57,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. டெய்லி நம்ம பதிவுகள் பார்க்குறக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி எந்த பதிவாக இருந்தாலும் ஸ்கிப் பண்ணி ஓட்டி விடாமல் பார்த்தீங்கன்னா அந்த அன்னநாளுக்கு போடக்கூடிய வீடியோக்களில் டெய்லியும் வரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு வரணும்னா ஓட்டி விடாமல் பார்த்தீங்கன்னா டெய்லியும் போடக்கூடிய பதிவுகள் நீங்கள் யூடியூப்குள்ளே போனதையுமே வந்துடும், தேட வேண்டியது இல்லைங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 57,000 ரூபாய். 14 அடி உயரம் இருக்குது. நீள உயரத்தில் நல்ல மாடு, எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய மாடுங்க. காய் அடித்து காது ஓட்டினோம்னா வண்டிக்கு ஒரு மாதத்தில் வந்து ரெடி பண்ணிக்கலாம். வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.